வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள், அதாவது வருகிற செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மகர ராசி அன்பர்களுக்கு வருகிற செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தெய்வ சங்கல்பத்தாலும் மூத்தோர் வழிகாட்டுதல் ஆசியின் படியும் பணி, சேவை, வியாபார காரியங்கள் முனைப்புடன் செயல்பட்டும் ஈடுபட்டும் வேலையை சாதித்து வலம் வருவீர்கள். உள்ளார்ந்த மன எண்ண ஓட்டங்கள், விபரீத எண்ணங்கள், பய உணர்வு, குடும்பம் சார்ந்ததும் குழந்தைகள் உடன்பிறப்புகள் வகையிலும் வந்து அலைமோதும். அந்நியர், வேற்றுமொழி, ஜாதி, இன மக்கள், சுற்றுச்சூழல் வசீகரம், து துரித உணவு வகைகள், புதிய கலாச்சாரம், சீதோஷ்ணம், இயற்கையின் பாதிப்புகள், பிரதிபலிப்புகள் என சகலவித புதிய அனுபவங்கள் உணர்ந்து வலம் வந்து திளைப்பீர்கள். அலுவல், சேவை பணியில் இளைய சகாக்கள், சொந்த வேலையில் விஷயங்களில் உடன்பிறப்புகளின் பங்களிப்பு, அர்ப்பணிப்பு, அவர்கள் செயற்காரியங்கள் எண்ணி சந்தோஷம் கொள்வீர்கள். காரிய மேன்மை ஏற்படுவதை எண்ணி குதூகலம் அடைவீர்கள். தந்தை, தாய், வீடு, வாகனம், சொத்துக்கள் பற்றிய சிந்தனை, பிறர் உதவி, ஒத்துழைப்பு, அவர்களுடைய பங்களிப்பின் காரி பங்களிப்பால் ஏற்படும் காரிய மேன்மை எண்ணி பிறருக்கு நன்றி பாராட்டுவீர்கள். குடும்பத்தில் குழந்தைகள் சுப இனிய மகிழ்வான விஷயங்கள், தருணங்கள் இனி வருங்காலங்களில் ஒவ்வொன்றாக நிச்சயம் நிறைவேறுவதை எண்ணி தெய்வத்திற்கு நன்றி பாராட்டுவீர்கள். குழந்தைகளின் உயர்கல்வி, கல்வி, வேலைவாய்ப்பு, அவர்களுடைய அதிர்ஷ்டங்கள், வாரிசுகள், அவர்கள் அவர்களுடைய தேடுதல் எண்ண பலிதங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதை எண்ணி இன்புறுவீர்கள். அடுத்து வரும் காலத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக நல்ல சுப விஷயங்கள் நடந்து வருவதை கண்கூடாக கண்டு மகிழ்வீர்கள். உடல் ஆரோக்கியம், வெளிவட்டார தொடர்புகள், அலைச்சல், வேலையில் சுணக்கம், பாதிப்புகள், வயது முதிர்ந்தோர் அனுபவங்களுடன் அவர்களிடம் பகிர்ந்து கொள்வதால் பொறுமை கடைபிடித்தல் அதன் அவசியம், நல்ல கால நேரம் வரும் வரை காத்திருப்பது என்று அவர்களுடைய வழிகாட்டுதல்களை எண்ணி மனம் ஆசுவாசப்படுத்திக் கொள்வீர்கள். நட்பு, நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தங்கள், அது சார்ந்த பிரயாணம், சொகுசு வாழ்க்கை, கேளிக்கை, விருந்து கொண்டாட்டங்கள், இனிமை பொருந்திய சம்பவங்களின் தொடர்ச்சியால் நல்ல அனுபவங்களை கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய அத்தியாயம் துவங்கி அனுபவிப்பீர்கள். இதனால் கடவுளுக்கும் மூத்தோருக்கும் நன்றி பாராட்டுவீர்கள். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்களில் நல்ல கவனமாக இருந்து சரியான நேரத்தில் சரிவர செலுத்தி நிம்மதி பெறுங்கள். தவறுகளுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய கிரக சூழல் உள்ளது. எனவே எச்சரிக்கையுடன் கையாள வேண்டியது அவசியம். வயது முதிர்ந்தோர், மரணப்படுக்கையில் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள், அவதியுறுபவர்களுடைய மரண கண்ட செய்திகளை கேட்கும் பொழுது மன வருத்தம், சஞ்சலம் கொள்வீர்கள். பூமி, நிலம், வீடு, வாகன வகையில் நல்ல முன்னேற்றம் தரும் லாப விஷயங்கள் இனி வரும் காலங்களில் வெற்றி நிச்சயம் புலப்படும் வண்ணமும் வருங்கால சந்ததிகளுக்கு புதிய முதலீடுகளுக்கு வழி பிறக்கும் லாப பண வரவுகளும் இனி வரும் காலங்களில் கையில் புழங்கும் சாத்தியப்படும். குலதெய்வ, இஷ்ட தெய்வ மற்றும் குடும்ப மூத்தோர் ஆசியால் நல்ல மேன்மையான வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு வருவதை கண்கூடாக எண்ணி நன்றி பாராட்டுவீர்கள். செயற்காரியங்களின் மேன்மையும் எளிமைப்படுத்தப்பட்டிருப்பதையும் எண்ணி பிறரிடம் பகிர்ந்து கொண்டும் களிப்புடன் வலம் வந்தும் மூத்தோர் வகையில் லாபங்கள், கௌரவம், ஜெயம் உண்டாகும் வகையில் நல்ல விஷயங்களை பேசியும் மனம் உடல் இலகுவாகும் விஷயங்களில் பங்கேற்றும் வலம் வருவீர்கள். நன்றி, வணக்கம்.